மீசான் டிவியின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். மக்கள் உயிர் காக்க உணவளிக்க பயணித்த அந்த விமானி இறந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த விபத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு ஒரு விஷயம் இப்போது தெரிய வந்திருக்குது. குறித்த விமானி கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து பெல் 212 என்ற இலக்கத்தை உடைய இந்த ஹெலிகாப்டர்ல இவருடன் மற்றும் 4 இராணுவ வீரர்கள் பயணிக்கிறாங்க. வெண்ணப்புவ பிரதேசத்துக்கு போறாங்க. உணவில்லாம அல்லோல கல்லோலப்படுகின்ற இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லித்தான் இந்த பயணத்தை அவரு மேற்கொள்றாரு. அது அவருடைய இறுதி பயணமாக இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் அவர் கனவுல கூட நினைச்சது கிடையாது. இப்படி பயணிக்கிற சந்தர்ப்பத்துல தான் வந்து வெண்ணப்ப பிரதேசத்துல வந்து திடீரென இந்த ஹெலிகாப்டர்ல வந்து இயந்திர கோளாறு ஏற்பட்டதால உடனடியாக இந்த விமானி சக நண்பர்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு, RPM ரொம்ப குறையுது, மேல் நோக்கி பறக்க முடியல, சீக்கிரம் தரையிறக்கி ஆகணும். ஆனா தரையிறக்கிறதுல என்ன சிக்கல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாதையில மக்கள் நிக்கிறாங்க. அந்த பாதையில தரையிறக்கினா நிறைய உயிர் சேதங்கள் வரும், கையசைச்சி வழி கேளுங்க அப்படின்னு சொல்லி கையசைச்சி வழி கேட்டும் மக்கள் விலகாததன் காரணமாக மக்களை பாதுகாக்க வந்த நம்ம இல்லையா, எனவே நான் பத்திரமாக இதை வந்து ஆத்துல இறக்குறதுக்கு ரெடி ஆகிறேன், ஆற்றுல பணிக்கும் போது நீங்க பத்திரமாக குதிச்சிருங்க, நானும் குதிச்சு உயிர் தப்பிடலாம், இதுல எந்த சேதங்களும் வராது, தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லி கூட இருக்கின்ற இராணுவ வீரர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவரு சிரமத்தோட உயர்த்த முடியாத அந்த ஹெலிகாப்டரை அப்படியே ஆற்றுக்கு கிட்ட பணிக்கின்ற சந்தர்ப்பத்துல இப்ப குதிங்க அப்படின்னு சொன்னதுக்கிணங்க இந்த சக வீரர்கள் எல்லாம் தண்ணியில குதிக்கிறாங்க. குதிச்சதுக்கு பிறகுதான் இந்த இராணுவ வீரர்கள் திரும்பி பார்க்கறாங்க. அந்த ஹெலிகாப்டர் நீர்ல மூழ்கிறத பாக்குறாங்க. உடனடியாக சேருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி உடனடியாக நீந்தி கொண்டு அங்க போன சந்தர்ப்பத்துல தான் அந்த ஹெலிகாப்டர் நீர்ல மூழ்கிய நிலையில இவருக்கு வெளிவர முடியாத அந்த சூழல்ல இவங்க அந்த ஆசனத்தை கலட்டி அல்லது சீட் பெல்ட்டை கலட்டி விமானிய வெளியில எடுக்கிறாங்க. பார்த்திருந்த இளைஞர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனடியாக பலகை ரெண்ட நீருக்குள்ள போட்டு அந்த பலகையில இவரை படுக்க வைத்து தாப்பையிலிருந்து கயிறை கொடுத்திருக்கிறாங்க. பெரிய பிரயத்தனத்துக்கு மத்தியில தான் இவருடைய உடலை வெளியெடுக்கிறாங்க. இப்போது அவருடைய உதவி விமானி என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சீட்ல இருந்து எடுக்கும் பொழுது சேரோட உயிர் இருக்கல, நாங்க முதலுதவிக்காக வேண்டி வெளியில் எடுத்து பல முயற்சிகள் செய்தோம், முடியல, வைத்தியசாலைக்கு அனுப்பி வச்சோம், துரதிருஷ்டவசம் உயிரிழந்துட்டாரு, எனவே இதுல இருந்த கோளாறு தான் இதற்கான காரணம் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆதங்கத்தையும் சொல்லி இருந்தாரு.
உண்மையிலே இவர் சில தினங்களாக வந்து ஆங்காங்கே பாதிக்கப்பட்டவங்களுக்கு உணவு கொடுக்கின்ற பணியிலையும் மீட்பு பணிகளிலையும் இவர் ஈடுபட்டதாக தெரிய வந்திருக்குது. இவர் முடிந்திருந்தா அந்த ரோட்ல அந்த பாதையில அந்த ஹெலிகாப்டரை இறக்கி இருக்கலாம். ஆனா அவர் யோசிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாதையில இந்த விமானத்தை இறக்கிட்டா, இந்த ஹெலிகாப்டரை இறக்கிட்டா பல நூறு உயிர்கள் போறதுக்கு வாய்ப்பாகிறமே என்பதனால அதுல விபரீதம் தெரிஞ்சவர் தான் எப்படியாவது சேஃபா உள்ள இருக்கிறவங்களை பாதுகாக்கணும், வெளியே இருக்கிற மக்களையும் பாதுகாக்கணும் அப்படின்னு அமைப்புல தான் இந்த முயற்சியை எடுத்தாரு. அடுத்தவங்க உயிர்களை காக்க முடிந்த இந்த விமானிக்கு தனது உயிரை காக்க முடியாமல் போனது என்பது ரொம்ப மனவருத்தமான விஷயமாக பார்க்கப்படுது. இந்த நிகழ்வு குறித்து இப்போது அவருடைய மனைவி என்ன சொல்றா அப்படின்னு கேட்டீங்கன்னா, 27ஆம் திகதி தான் அவர் வந்து ரத்மலான கேம்புக்கு போனாரு. போனதுக்கு பிறகு அன்றைய தினம் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு, மக்கள் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க, நமக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இந்த மக்களை பாதுகாக்கணும், அதுக்கான பணியை நான் ஆரம்பிச்சிருக்கிறேன், இந்த பயணத்தை மேற்கொள்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிருக்கிறாரு. பிறகுதான் இந்த அனர்த்தம் நடந்திருக்குது. 27ஆம் திகதி மாலை ஆகும் பொழுது 7 மணிக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்குது. அதுல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஹெலிகாப்டர் விபத்துல வந்து தங்களுடைய கணவர் இறந்துட்டாரு அப்படின்னு ஒரு செய்தி கிடைச்சது. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டது, என்னால் நம்ப முடியாமல் இருந்தது அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு, இது தாங்கிக் கொள்ள முடியாத துயரமாக இருந்தாலும் என் கணவன் மக்களுக்காக நாட்டுக்காக உயிர் துறந்தார் என்பதை நினைக்கும் பொழுதோ எனக்கு ஆத்மா திருப்தி இருக்குது அப்படின்னு அந்த இளம் மனைவி சொல்லுகின்ற செய்தியும் பார்க்க முடிந்தது. அந்த செய்தியை சொல்லிட்டு ஒரு வகையான மயக்கமாவுக்கு வந்ததாக அந்த ஊடகவியலாளர் அந்த செய்தியை சொல்றாரு. இவர் வந்து குடும்பத்துல 3 ஆண் குழந்தைகள், அதுல 2வது குழந்தை என்று சொல்லப்படுது. இவருடைய தாய் வந்து ஒரு வங்கியில வந்து முகாமையாளராக இருந்து இப்போ ஓய்வு நிலையில இருப்பதாக சொல்லப்படுது. உங்களுக்கான கௌரவம் கீர்த்தியையும் இந்த நாடும் இந்த அரசும் இந்த மக்களும் என்றும் வழங்கட்டும் என்று கூறி இவருடைய இழப்பினால் துயரப்படுகின்ற குடும்பங்களுக்கும் MEEZANTV ஆழ்ந்த இரங்கலை ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதில் பெருமை கொள்கிறது. மக்கள் உயிரை பணயம் வைத்து ஈன அரசியல் செய்கின்ற அரசியல்வாதிகளுடைய கருத்துக்களும் செய்திகளும் இப்போது வெளிவர ஆரம்பிச்சிருக்குது. அதுல சில நபர்கள் என்ன பேசினாங்க, என்ன கட்சியை சார்ந்தவங்க அப்படின்னு பல்வேறு விஷயங்களை நாங்க இப்ப தொட்டு போகலாம். சஜேபி கட்சியினுடைய இந்த ஆசாமி என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா மக்கள் வரி பணத்துல இத்தனை கோடி ரூபாக்களை செலவழிக்கிறது என்பது அங்கீகரிக்க முடியாது. திரைசேரியிலிருந்து பணம் கொடுப்பதும் வரி பணத்திலிருந்து பணம் செலவழிப்பதும் பொருளாதாரத்துல ஒரு பிரச்சனை உண்டு பண்ணுமாக இருந்தால் அரசு அதுக்கு பொறுப்பு செல்லணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாரு. அரசுன்றது யாருக்காக? மக்களுக்காக. ஐயர் வரும் வரைக்கும் அமாவாசை நிக்குமா? பணம் வரும் வரைக்கும் பார்த்திருந்து ஏதாவது ஒரு நாடு கொடுத்ததை கொடுக்கணும் அப்படின்ற இடத்துல நீங்க இருக்கிறீங்க. இவ்வளவு தூரம் மண்டையில மூளை இல்லாத கருத்துக்களை சொல்ற இடத்துலதான் சஜப கட்சியினுடைய இந்த ஆசாமி இருக்கிறார் அப்படின்றது வந்து வெக்கி தடைகுனிய வேண்டிய ஒரு செய்தியாக பார்க்கப்படுது. விஜயதாச ராஜபக்ச என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளிநாட்டு உதவிகள் கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாடு நட்டத்துல இருக்கு என்பது அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால சர்வதேச அரங்குல இலங்கையினுடைய நாமத்துக்கு இது நல்லமில்லை அப்படின்னு சொல்றாரு. உதவிகள் வந்தா மனிதாபிமான அடிப்படையில வருது, எந்த நாட்டுக்கு யார் உதவி செய்யல, இதில் அவமானமா பார்க்கிற இடத்துலயே இன்னைக்கு மக்களுடைய நிலைமை இருக்கு அப்படின்னு சொல்லி விஜயதாச ராஜபக்சே பத்தி கேட்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி இருக்குது. அடுத்தது வந்து மொட்டு கட்சியினுடைய மோட்டுத்தனமான மோட்டு பேச்சை கொஞ்சம் கேட்கலாமே. மொட்டு கட்சியினுடைய இந்த ஆசாமி என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அரசு செஞ்ச பாவத்திற்கு இந்த நிவாரணங்கள் பிரயாச்சித்தமாக இருக்காது அப்படின்னு சொல்றாரு. காரணம் என்னடா, தடுக்க முடியுமான ஒரு அனர்த்தம், அதை தடுக்காம இப்படியான நிவாரணங்கள் கொடுத்து இதுக்கான பிராயச்சித்தம் தேடுகிறது அரசு அப்படின்னு சொல்லி அவர் விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. இதுக்கான பதில வந்து லங்கா தீப ஒரு செய்தியாக வெளியிட்டிருக்கு. அது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2017ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலங்கள்ல வெள்ள அனர்த்தத்தினால அவ்வப்போது இலங்கை பாதிக்கப்படுறதுனால உலக வங்கி என்ன சொல்லிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய மிக முக்கியமான கங்கைகளை, மகாவலி கங்கை இருக்கு, களனி கங்கை இருக்கு, இது போல 11 கங்கைகளை அதனுடைய நீரை வந்து முகாமைத்துவம் செய்யற அளவுக்கும் அதை விஸ்தீரப்படுத்துற அளவுக்கும் நாங்க பணம் தாரோம், அதை செஞ்சு முடிச்சிருங்க, இதுக்கு பிறகு வெள்ளமே வராது அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து பணமும் ஒதுக்கப்பட்டு அந்த திட்டத்தையும் அங்கீகரிச்சு கிட்டத்தட்ட 4700 கோடி ரூபாவை ஒதுக்கியது. இந்த திட்டத்தை கைவிட்டது யாரு தெரியுமா? இந்த மொட்டு கட்சியினுடைய மூத்த அரசியல்வாதிகள். அதில் குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ஷ அவங்களுடைய அரசு 2020ல இந்த செயற்திட்டத்தை விட்டுச்சு. ஏன் விட்டுச்சு என்பது தெரியல. இந்த ஆர்டிக்கலை எழுதினவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த திட்டம் மட்டும் சரியாக முகாமைத்துவம் செய்யப்பட்டு நடைமுறைக்கு வந்திருந்தால் இந்த அழிவை நாடு சந்திச்சிருக்காது அப்படின்னு சொல்லியிருக்குது. 76 வருஷ சாபம் தான் இன்னும் நம்மளை விட்டு போகலன்றதை ஏன் இந்த அரசியல்வாதிகள் மறந்தாங்க என்பது தெரியல. ராஜித சேனாரத்ன என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 120 பில்லியன் கையில வச்சுட்டு 300 பில்லியனுக்கு வந்து நிவாரணம் தாரதாக சொல்றாங்களே, இது எப்படி சாத்தியமாகும், இது முடியுமா, அரசியலுக்காக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அப்படின்னு சொன்னாரு. இதை இவங்களால செய்ய முடியாது. அதுக்கான காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, புலனறிவு உள்ள தலைவர் இந்த நாட்டுல இல்ல, அதனாலதான் புலனறிவு உள்ள தலைவர் வேண்டும். இப்போது இருக்கின்ற அரசு தலைவர் வந்து புலனறிவு உள்ள ஜனாதிபதியாக இல்ல, அந்த ஆற்றல் உள்ளவரா இல்ல அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி இருந்தாரு. புலனறிவுன்னா என்ன அப்படின்னு ஒரு வரைவிலக்கத்தையும் சொல்லியிருந்தாரு. அதுக்கு அவர் சொல்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அறிவும் அனுபவமும் அப்படின்னு சொல்றாரு. இந்த அறிவும் அனுபவம் உள்ள தலைவர்கள் யாரை சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் கடந்த காலத்துல யாரோட ஒட்டி கொண்டிருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2014 வரைக்கும் மஹிந்த ராஜபக்சக்களோட ஹெல்பிங் ஹம்மந்தோட்டைக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாதா? சுனாமி நிவாரணங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாதா? அதுக்கு பிறகு என்ன பண்ணாரு, மைத்திரிபால சிறிசேனைய தூர நோக்கு கொண்ட ஜனாதிபதி அப்படின்னு சொல்லி அவரோட ஒட்டி கொண்டாரு. ஈஸ்டர் தாக்குதல் யார காலத்துல நடந்துச்சு, தடுக்க முடியுமா இருந்துச்சா என்ன? அவரோட ஒட்டி அரசியல் செஞ்சவர். பிறகு என்ன பண்ணாரு, ரணில் விக்ரமசிங்க அவரோட ஒட்டி கொண்டாரு. மத்திய வங்கிய உண்டியல சூறையாடினது யாரு? இவர்கள் தான்.
புலனாய்வு அறிவுள்ள அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லி ராஜித சேனாரத்ன நினைக்கிறாரு. இதுக்கு பின்னால இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனக்கான வழக்குகள் அப்படியே லிஸ்ட்ல இருக்குது, ஆட்சி மாற்றம் ஒன்று வரணும் அப்படின்றதுக்காகத்தான். தற்போதைய ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க அவங்களுக்கு வந்து தூர நோக்கு கிடையாது, அறிவில்லை, அனுபவம் இல்லைன்னு ஒரு விஷயத்தை கட்டவிழ்க்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அடுத்தது யாருடைய செய்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலதா அத்துக்கோரலுடைய கதையை பார்த்தீங்கன்னா ரொம்ப விசித்திரமாக இருந்துச்சு. அவ என்ன சொல்றா அப்படின்னு கேட்டீங்கன்னா, NPP அரசு சொன்ன பொய்களின் காரணமாகத்தான் பூமி வெடிச்சு இந்த அனர்த்தம் ஏற்பட்டதாக ஒரு கதையை அள்ளி விட்டிருக்கிறார். இந்த கதையை சொல்லிட்டு சொன்னா இது எனது தனிப்பட்ட நம்பிக்கை. அவனோட ஊர்ல ஒரு வழக்காரி இருக்கான், பொய் சொல்லாத பூமி பொளந்துரும், அந்த ஒரு விஷயம் தான் இப்ப நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நக்கலா ஒரு சிரிப்பு சிரிச்சா, சிரிக்கிற இடத்துல மக்களுடைய நிலைமை இருக்கு. உண்ண உணவு இல்ல, மாத்த ஒட்டு துணி இல்ல, தூங்குறதுக்கு இடம் இல்ல, குழந்தைகள் அழுகுது, வயோதிபர்கள், நோயாளிகள், பசி, பட்டணி, இப்படி இருக்கிற நேரத்துல ஒரு சிரிப்பு சிரிச்ச ஏளனமா அதை பார்க்கறதுக்கே கன்றாவியாக இருந்தது. இவ எந்த இடத்துல இதை சொன்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா, லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு விசாரணைக்கு வந்து போறா, இந்த இடத்துலதான் இதை சொல்றா. இதே போல சீலரத்ன தேரர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தான் நாட்டில இருந்து உதவியாளர்கள் வந்திருக்காங்க, மீட்பு பணியாளர்கள் வந்திருக்கிறாங்க, உணவுப் பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் அந்த அரசு அனுப்பி வைக்குது, அரசு இந்த விஷயத்துல கவனம் செலுத்தணும், கூடவே போதைப் பொருட்களை அனுப்பி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேடு கெட்ட வெட்கம் இல்லாத ஒரு கருத்தையும் சொல்லி இருந்தாரு. சும்மா கொடுத்தா சுண்டி பாப்பானாம். அதுதான், சும்மா ஓடி வந்து உதவி செஞ்சா இப்படி அந்த கதைகளை தான் அள்ளி விடுவீங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரபு நாடுகள் தேவையில்லை, முஸ்லிம் நாடுகள் தேவையில்லை, எங்களை சொட்ட மண்டைகளை கிரண்டெடுப்போம்னு சொன்னவங்க, என்ன எடுப்போம்னு சொன்னவங்க இல்லையா, இதெல்லாம் பேசத்தானே செய்வாங்க. என்னதான் இருந்தாலும் இவங்களோட பேச்சோட ஒட்டுமொத்த வடிவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் கஷ்டத்துல இருக்கணும், மக்கள் அரசியல் மீது அதிருப்தி கொள்ளணும், மீண்டும் ஒரு அரசியல் மாற்றம் வரணும், கோட்டாபாயை அடிச்சு விரட்டுற மாதிரி இந்த அரசை மக்கள் அடிச்சு விரட்டணும் அப்படின்னு ஒரு ஈன ஒரு அரசியலை செய்யறதுதான் இவங்களோட இலக்கு அப்படின்றது தான் யதார்த்தமான ஒரு விஷயம். இல்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் விமர்சிக்கிறவங்க எல்லாம் சில இடங்களுக்கு போறாங்க, கருத்து சொல்றாங்க, அரசுக்கு சொல்றோம், அவங்கள்ட்ட சொல்றோம், அதிகாரியோட பேசுறோம், நாங்க வாங்கி தரோம்னு சொல்லிட்டு வராங்களே தவிர ஒரு தண்ணி போத்தல அதை கொடுத்தவன் எவனாவது இருந்தா அவனை சொல்லுங்களேன். தேர்தல் வந்துட்டா 8 கோடி முதல் 12 கோடி வரைக்கும் செலவழிக்கிறீங்க. எதுக்கு? ஆட்சி வேணும் தானே. இப்ப செலவழிங்களே, இப்ப எப்படி நீங்க பிச்சைக்காரனா நீங்க? இந்த சூழ்நிலையில உங்களால 1 கோடியை ஒரு 2 கோடி செலவழிக்க தேவையில்ல. ஒரு பருப்பு கறியும் சோத்தையும் வாங்கி கொடுங்க, ஒரு பருப்பு கறியும் பானையும் வாங்கி கொடுங்க, இந்த குழந்தைகளுக்கு ஒரு பம்பசை வாங்கி கொடுங்க, இந்த குழந்தைகளுக்கு தண்ணீர் வாங்கி கொடுங்க. செஞ்சீங்களா? இல்லையே. போறீங்க, கதைக்கிறீங்க, வாரீங்க, விமர்சிக்கிறீங்க. என்ன தேவைண்டா? நிவாரணம் எல்லாம் கொடுக்குறவங்களோட நோக்கம் என்ன? எப்படியாவது அதை தடுத்துடணும், அதை விமர்சிக்கணும், எப்படியாவது மக்கள் இந்த அரசை வீட்டுக்கு அனுப்பணும், அதுக்கு பின்னால ஆட்சியை பிடிக்கணும். இதுதான் உங்களுடைய ஈன அரசியல். இந்த அரசியல் கலாச்சாரம் வேணாம் அப்படின்னு அவங்கள வீட்டுக்கு அனுப்பினாங்க. இப்ப நீங்க அந்த மக்களை பழிவாங்க ஆரம்பிச்சிருக்கீங்க. உதவியும் கிடைக்கக்கூடாது, நாங்க உதவியும் செய்ய மாட்டோம் இடத்துல நீங்க இருக்கிறீங்க. பிரச்சனை இல்லை, இறைவன் இருக்கும் வரைக்கும் இந்த நாட்டையோ இந்த நாட்டு மக்களையோ கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கை மீசான் டிவிக்கு இருக்கிறது. எனவே நாடு மீளெழுச்சி பெற பிரார்த்திப்போமாக. கூடிய சீக்கிரம் நாடு மீளெழுச்சி பெறும் என்ற நம்பிக்கையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.